விசில் வந்து ஈஸி ரீச். எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கக்கூடிய சின்னங்கள்ல பின்னாடி ஆளுங்கட்சியோட ஆதரவு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். தவெக கூட்டம் பூரா வாயிலெல்லாம் விசில் வச்சுக்கிட்டு 100 பேர் 200 பேர் ஊதிக்கிட்டே தெரிஞ்சானா மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகும். கவினுடைய காணவப்பட்டிக்கு குரல் கொடுக்க வேணாம், திருப்பரங்குன்ற விஷயத்துக்கு குரல் கொடுக்க வேணாம், உன்னை அடிக்கிறதுக்கு குரல் கொடுக்குறான்லப்பா. மக்களுடைய உரிமை குரலை மீட்டு கொடுப்பதற்காக வந்த தலைவருங்கிறீங்க. உங்க பஞ்சாயத்துக்கே வெளியில வாய்ஸ் கொடுக்க மாட்டேன்னா சிபிஐல அடிக்கிறதை ஏன் சொல்ல முடியலன்னா அது ஊமை கூத்து. திரும்பி ஒரு படத்துக்காக நீங்க ஒரு இடத்துல போய் மறுபடியும் தலைவா மாதிரி கை கட்டுறதுக்கு தயாராகிறீங்களா? எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு படம் விடுவேன், நீ அதை பார்த்துட்டு வந்து எனக்கு ஓட்டு போடணும், நான் சிஎம் ஆயிருவேன் அப்படிங்கிறப்ப இந்த ஆயுதங்களை மட்டுமே வைத்து தான் இவர் ஒரு அரசியல் தலைவரான பிஜேபியும் அதை ஆயுதமா உன் வீக்னஸ் தான் தெரியுமே ராசா, நீ தான் இங்க அடிச்சா உடனே வந்துருவியே. சிஎம் சார் அப்படின்னு கரூர் சம்பவத்துல குரல் கொடுத்தவர்கள் மோடி சார் அப்படின்னு சொல்ல தயங்குறார். நிர்மல்குமார் வந்து பேசுறப்ப கூட அவங்க தடுக்கிறாங்க, வரவிடாம தடுக்கிறாங்க, யாருப்பா தடுக்கிறாரு யாருக்கோ. ஆதவர்ஜுனா பேட்டி கொடுக்குறப்ப கூட இன்பநிதியோடைய பராசக்தி வருது, எங்க படம் வரல, இதுக்கு யாரு காரணம் பாத்துக்கங்க. எதை கொண்டு போய் எதோட கோக்குறீங்க? என்கிட்ட என்ன டீல் போட்டீங்க? ஃபர்ஸ்ட் 10 வருஷம் என்னை விட்டுறேன், நீ பாட்டுக்கு ஃப்ரீயா போ, நான் சப்போர்ட் பண்றேன், நீ நல்லா டெவலப் ஆகிறப்ப வரேன்னு. இப்ப திடீர்னு நாளைக்கே வந்து என் கூட சேருன்னா இது எப்படிங்க? அதுக்கு தான் குருமூர்த்தி பதில் சொல்லிட்டாரு. 10 வருஷம் திமுக ஆட்சியில இருக்குமே, அதை நீ ஏத்துக்கிறியா? ஓராண்டு நிறைவு நிகழ்ச்சியிலேயே என்ன சொன்னாரு? மக்கள் நலனுக்காக கடைசியில இந்த முடிவையும் எடுப்பேன்னாரு. இந்த ஆதவர்ஜுனான்னு ஒரு சயின்டிஸ்ட் இருக்காரு, அவர் உடனே வருவாரு. நாங்க கொள்கை எதிரின்னு தானே சொன்னோம், நீங்க அவங்க மதவாத கட்சின்னு சொன்னீங்களே, திமுக பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா, எங்களுக்கு உங்களே காலி செய்யணும், எங்களுக்கு அதுக்காக நாங்கெல்லாம் ஒற்றுமையா சேர்றோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
வணக்கம்.
வணக்கம்.
தவெகவை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. ஆப்வியஸ்லி தவெக வந்து களத்துக்கு வந்ததுலேருந்து இப்போ ஒரு பக்கம் சிபிஐ, இன்னொரு பக்கம் சிபிஎஃப்சி, ரெண்டு பக்கமும் சேர்ந்து வந்து நெருக்கிறாங்க. காரணம் பாஜக தான் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. இப்போ நீங்கள் தவெக தொடர்பாக நிறைய கருத்துக்கள் சொல்றீங்க. முக்கியமாக அவங்க கட்சிக்குள்ள என்னென்ன நடக்குது அப்படிங்கிற உள்ள இருக்கக்கூடிய சில சீக்ரெட்ஸையும் வந்து நீங்கள் வெளியே சொல்றீங்க. ஸோ மக்களுக்கு வந்து ஒரு கட்சிக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத கேட்கறதுக்கு, அதாவது வெளிப்படையாக வெளியே வராத விஷயங்களை கேட்கறதுக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்பவுமே இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் சொல்லுங்க, தவெக கட்சிக்குள்ள என்ன நடக்குது, வெளியே பாஜக தவெகவை கூட்டணிக்கு இழுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி சிபிஐ சிபிஎஃப்சி வச்சு நெருக்கிறாங்களா?
புரளி பேசுவதை விரும்புபவர்களுக்காக அந்த புரளி கதைகள் பேச வேண்டும்ங்கிறீங்க. அதாவது நீங்க சொல்ற மாதிரி சிபிஎஃப்சியும் சிபிஐயும் வைத்து நெருக்குகிறார்கள் அப்படின்னு ஒரு பேசும் பொருள் இருக்குதுன்னு சொல்றீங்களே தவிர சம்பந்தப்பட்டவர்கள் பேசவில்லை. அதுதான் பிரச்சனை. ஏன் பேசாம இருக்காங்கிறது தான் பெரிய கேள்விக்குறி. இதே சிஎம் சார் அப்படின்னு கரூர் சம்பவத்தில் குரல் கொடுத்தவர்கள், நாங்கள் எங்கேயுமே போல, வீட்டில் இருப்பேன், ஆஃபீஸில் இருப்பேன்னு சொன்னவர், இதே மோடி சார் அப்படின்னு சொல்ல தயங்குறார். இந்த நிலையில அவர் சொல்ல வேணாம், கீழே இருக்கிற கட்சி நிர்வாகிகளை நாளைக்கு பேச மறுக்கிறாங்க. நிர்மல்குமார் வந்து பேசுறப்ப கூட தடுக்கிறாங்கங்க, அவங்க தடுக்கிறாங்கங்க, வரவிடாம தடுக்கிறாங்க, படம் யாருப்பா தடுக்கிறாரு யாருக்கோ, கடைசி வரைக்கும் யாருன்னே சொல்லையங்கிற மாதிரி ஏன் அவர்களை யாருன்னு சொல்ல மறுக்கிறாங்க. ஆதவர்ஜுனா பேட்டி கொடுக்குறப்ப கூட இப்ப கூட இன்பநிதியோடைய பராசக்தி வருது, எங்கள் படம் வரல, இப்போ இதுக்கு யார் காரணம் பார்த்துக்கங்க அப்படின்னு எதை கொண்டு போய் எதோட நான் கோக்குறீங்கிற மாதிரி இவர்கள் ஏன் அதை நேரடியாக விமர்சிக்க தயங்குகிறார்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாது. படம் கடைசியாக 33 வருஷம் நீங்கள் எனக்காக உழைச்சிங்க, நான் இனிமேட்டு 33 வருஷம் உங்களுக்கு உழைக்கிறேன், நீங்கள் கடைசி படம்ன்ட்டீங்க, இதுக்கு மேலே படம் நடிக்க மாட்டேன்ட்டீங்க. அப்போ சினிமா ஃபீல்டை விட்டு வெளில வந்ததுக்கப்புறம் திரும்பி ஒரு படத்துக்காக நீங்கள் ஒரு இடத்துல போய் மறுபடியும் தலைவா மாதிரி கை கட்டுறதுக்கு தயாராகிறீங்களா? நான் எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு படம் விடுவேன், நீ அதை பார்த்துட்டு வந்து எனக்கு ஓட்டு போடணும், நான் சிஎம் ஆயிடுவேன் அப்படிங்கிறப்ப இந்த ஆயுதங்களை மட்டுமே வைத்து தான் இவர் ஒரு அரசியல் தலைவரான ஒரு மக்கள் இருக்கக்கூடிய தலைவராக தகுதியாக அதை ஆயுதமாக யூஸ் பண்ணுறதுக்கு தான் இவங்க பிஜேபியும் அதை ஆயுதமாக உன் வீக்னஸ் தான் தெரியுமே ராசா, நீ தான் இங்கே அடித்தா உடனே வந்துடுவியே. இப்போ இவர் இதுக்கு மட்டுமா மாட்டாரு, தலைவாக்கிட்டு ஜெயலலிதா கிட்ட போய் மட்டும் விடுவல. இதே நாளைக்கு எடப்பாடி முதலமைச்சராக இருக்கிறப்ப கோவிட் சமயத்தில் 50% நாற்காலிகள் தான் இருந்துச்சு, 100% பண்ணி கொடுங்கன்னு மாஸ்டர் படத்துக்கு போய் விழுந்தார். இப்போ அதே லியோ படத்துக்கு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டாரு, கொடி அறிவிச்சிட்டாரு, கொள்கை அறிவிச்சிட்டாரு. அந்த சமயத்தில் ஏதோ ரெட் ஜெயிண்ட் படம் எல்லாம் தேட்டரும் புக் ஆயிடுச்சு, உங்களுக்கு ஸ்க்ரீன் கிடைக்கல. கடைசியாக காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருச்சி, வேலூர் இதெல்லாம் ரெட் ஜெயிண்ட்டு கொண்டு போய் உதயநிதி கிட்ட போய் சரண்டர் ஆனார். ஸோ உங்களோட அந்த படத்திற்காக நீங்கள் எல்லா இடங்களிலும் அரசியல் தலைவர்களிடம் மண்டியிடுவது வழக்கமான ஒரு
படம் வந்து விஜய் மட்டும் சார்ந்து இல்லைல்ல, ரசிகர்கள் சார்ந்து இருக்கிறாங்க, ரசிகர் மன்றங்கள் இருக்கு, தேட்டர் ஓனர்ஸ் நம்பி வாங்குறாங்க, ப்ரொடியூசர் பணம் போட்டிருக்கிறாரு, அதுல போய் நான் வந்து என் வீரத்தை காட்டுவேன் அப்படின்னு படம் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சுன்னா, இல்ல இனிமே நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
சொல்லி பில்டப் பண்ணிக்கலாம். படமே நடிக்காதீங்க, உங்களால தானே பிரச்சனை வருது.
இந்த ஒரு படம் ரிலீஸ் பண்றதுக்குள்ள இவ்வளவு பிரச்சனை பண்ணா அவர் என்ன பண்ணுவாரு? இப்போ வெறும் இப்ப கரூர் சம்பவத்துல அவர் மேலையும் tvk மேலையும் தான் அக்யூஸ் பண்றாங்க.
அப்போ சார் நான்
ஸோ அந்த இடத்துல அவரால் தைரியமா பேச முடியும். நாளைக்கு எந்த டேமேஜ் வந்தாலும் அவர் ஃபேஸ் பண்ணுவாரு, tvk அவருடைய கட்சி ஃபேஸ் பண்ண போகுது.
அது ஏன் வாயை திறக்க முடியல தெரியுமா?
இங்க படத்தை நீங்க கை வைக்கும் பொழுது அதனால பல பேர் பாதிக்கப்படுறாங்கிறதுனால அவர் பொறுமையா போடுறாருல்ல.
சொல்ல மாட்டேங்கிறீங்களே. சரி சொல்லுங்க. சரி நான் என்ன சொல்றேன், இப்போ நீங்கள் சொல்றதே நியாயமா இருக்கட்டும், இதுதானே. இப்போ நீங்கள் சொல்கிற அதே ஸ்டேட்மெண்ட்டு, இத்தனை ஆயிரம் குடும்பம் சேர்ந்து வேலை பார்த்துருக்கு, இதில் இத்தனை பேரோட உழைப்பு இருக்குது, இவ்வளோ பேரோட பணம் இருக்குது. விஸ்வரூபத்துக்கு கமல் பிரஸ் மீட் வச்சார்ல தடுக்கிறப்ப, நாளைக்கு எல்லா நடிகர்களும் அந்த படம் தடுக்கப்படுறப்ப ஏதோ ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு வைக்கிறாங்களா, ஏன் நீங்கள் மறுக்கிறீங்க?
இல்ல அப்படி பேசிட்டா இன்னும் கோவப்பட்டு இன்னும் நெருக்கிடுவாங்களோ.
அதுதான் மேட்ரு. நீ சொல்ற அதாவது எங்க வேணாலும் போங்கடா, நீங்க தவெகவுடைய செய்தி தொடர்பாளர்கள் வாட்ஸ்அப் குழுல யாருமே எந்த ஊடகத்துக்கும் போகக்கூடாது அப்படின்னு நாங்கள் சொல்ற வரைக்கும் நிறுத்திக்கங்க. இப்போ நீங்களே ட்ரை பண்ணுங்க, யாரையாச்சும் தாவேக்காலேருந்து எடுக்கிறதுக்கு வரமாட்டாங்க. நீங்க கவினுடைய படுகொலை, ஆணவ படுகொலைக்கு குரல் கொடுக்க வேணாம், சரி விட்டுருங்க. திருப்பரங்குன்றம் விஷயத்துக்கு குரல் கொடுக்க வேணாம். உன்னை அடிக்கிறதுக்கு குரல் கொடுக்குறான்லப்பா, என்னை அடிக்கிறான் பாஸ், நீ மக்களுடைய உரிமை குரலை மீட்டு கொடுப்பதற்காக வந்த தலைவருங்கிறீங்க. உங்க பஞ்சாயத்துக்கே வெளியில வாய்ஸ் கொடுக்க மாட்டேன்னா சிபிஐல அடிக்கிறதை ஏன் சொல்ல முடியலன்னா அது ஊமை கூத்து. அதாவது நீங்க அதை வெளில சொல்ல முடியாது. யாருப்பா ராசா சிபிஐ வேணும்னு கேட்டது நான் தாங்க. அப்புறம் ஒன்று யாருப்பா ராசா புகார் கொடுத்தது அதுவும் நான் தாங்க. அப்புறம் ஒன்றை விசாரிக்கிறப்ப வேற யாரை விசாரிக்கிறது? நீ ஏன் வாண்டடா வந்து ரவுடியா மாட்டிக்கிட்ட? அதை சொல்ல முடியாது. நடுவில் இன்னொரு விஷயத்தை விட்டுட்டீங்க. 3ல 2ல 3 என்ன அப்படின்னா, இவர் வீட்டுக்கு ரைடு வந்துச்சுல்ல, அப்போ இவர் அதிகமாக சொத்து சேர்த்துட்டாரு, அதை கணக்கில் காட்டலைன்னு சொல்லி இவருக்கு நாளைக்கு கூடுதலாக வரி கட்டணும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் எனக்கு அதை விடுப்பு கொடுங்கன்னு போட்டிருந்தாரு. இவ்வளோ நாள் அந்த கட்டு தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதுவும் ஸ்பீடப் ஆயிருச்சு. அதுவுமே கேள்விக்குறியாகுது. என்ன இப்போ நீ சம்பளம் வாங்கினதை மறைச்சிருக்கிற, அதில் ஏதோ வாங்கியிருக்கிற, அதை தானே அவன் கண்டுபிடிச்சான். அவன் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரியை தானே கட்ட சொல்கிறான். 150 கோடி சம்பளம் வாங்குற நீ 1.5 கோடி கட்டுறதுக்கு எதுக்கு நீ ஹைகோர்ட்டில் போய் எனக்கு விடுப்பு கொடுன்னு கேட்குற? இப்போ இந்த ரோல்ஸ் ராய்ஸ்காரை விற்றுட்டேன், இப்போ அது என்கிட்ட இல்லை, எனக்கு அதை விட்டுருங்கிறீங்க. பண்ணது உண்மைதானே, கட்ட வேண்டியதானே அப்படிங்கிற நிலையில இதெல்லாம் அவங்களால ஜஸ்டிஃபை பண்ணிக்க முடியாத மேட்டர். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கடைசி படமாக இருந்தாலும் சரி, அந்த படத்தில் லாபம் வர வேண்டும் ஒன்று, இன்னொன்று உங்களோட ரசிகர்களுக்கு அது ஒரு ட்ரீட்டாக அமையணும் ரெண்டு, இவ்வளோ தானே. ஓடிடி ரிலீஸ் பண்ணுங்க. முன்னாடி நீங்கள் சொன்னப்பெல்லாம் ரைட்டு, ஏன்னா அது என் தொழில், என் வாழ்வாதாரம், நான் இதில் புழங்கி ஆகணும். அதனால நீங்கள் இன்னைக்கு எனக்கு மார்க்கெட் டவுன் ஆயிடுச்சுன்னா திரும்பி எந்திரிக்க முடியாது. இந்த ஒரு படத்தை பெரிய லெவலில் நான் பூம் பண்ணாதான் நாளைக்கு எந்த படத்தில் இருக்கிற ஒரு லாபம்.
இல்ல, அவருடைய மார்க்கெட் வந்து கோவிட் டைம்ல தேட்டர்ஸ் எல்லாம் மூடி இருந்துச்சு. எந்த தேட்டர் யாருக்குமே வந்து எந்த விதமான வருமானமும் இல்லாம இருந்தப்ப விஜய் வந்து தேட்டர்ல தான் நான் ரிலீஸ் பண்ணுவேன் வெயிட் பண்ணி ரிலீஸ் பண்ணும் பொழுது அது பல தேட்டர்கள் கிட்டத்தட்ட மூட நிலைமையில இருந்த பல தேட்டர்களை மறுபடியும் அதை ரன் பண்ண வச்சு. இதுக்கு எத்தனையோ தேட்டர் ஓனர்ஸ் கொடுத்த பேட்டி இன்னைக்கும் எல்லா
அப்படி பார்த்தா இந்த கிரெடிட் எல்லாம் ஜெயலலிதாவுக்கு தான் போனோம். ஏன்னா தெருக்கு போனால் தெருமுனையெல்லாம் பொட்டி கடையெல்லாம் திருட்டு விசிடி விற்கிறப்ப எல்லா தேட்டரையும் கல்யாண மண்டபமாக மாற்றினதை உண்மையிலேயே தேட்டராக மாற்றி விட்டது திரும்பி அந்த அம்மா தான். நீங்கள் மூடி இருந்த தேட்டருங்கிறது கோவிடுனால மூடி இருந்த தேட்டரை இவர் போய் எடப்பாடி கிட்ட மண்டிக்கிட்டு அதை 100% சீட்டு கொடுங்க அப்படின்னதுனால இப்போ இவர் படத்துக்கு 100% சீட்டு கொடுத்துட்டாங்க, ஃபுல்லாகிடுச்சு. முன்னாடிலாம் ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு எப்படி காசு வரும்? இப்போ ஃபுல்லானா காசு வருது, அதனால தேட்டர் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிங்கிறத நாளைக்கு நீங்கள் உடனே ஒரு பில்டப்பாக கொடுக்கறது இதை எப்படி ஏற்கிறது? ஓடிடியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நஷ்டம் இருக்காது. ஏன்னா டைரக்ட் தேட்டர் ரிலீஸ் இல்லாமல் என்கிட்ட கொடுத்தா அதுக்கு உண்டான அவன் பணத்தை சேர்த்து கொடுக்க போகிறான் ஒன்று. ரெண்டாவது, 150 ரூபா டிக்கெட்டை எப்படி இருந்தாலும் 2000 3000க்கு விற்க போகிறீங்க. அதுக்கு அவன் 200 ரூபா சப்ஸ்கிரிப்ஷன் கட்டி பார்க்க மாட்டானா? யாராக இருக்கட்டும், ஏன் பெருசாக தான் பார்ப்பியா? ஏன் டிவியில் வச்சா சின்னதாக பார்க்க மாட்டியா?
அப்போ பிஜேபி தான் இதற்கு பின்னாடி இருக்கிறாங்க. அவங்க
சார் யார் சிபிஎஃப்சியோட ஃபுல் ஃபார்ம் என்ன? சென்ட்ரல், ஆமாம், சிபிஎஃப்சியோட full form central board of film certification.
கூட்டணி வர வைக்கிறதுக்கு தான் இவ்வளவுமா? சரி,
அதுலேயே சென்ட்ரல் போர்டுன்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தாவே காலம் இருக்கிறான்னு சொல்ல மறுக்கிறாங்கிறதுக்காக நம்ம ஏன் சொல்லாமல் இருக்கணும்?
ஓகே, மறுக்க தேவையில்லை. அப்போ விஜய் வந்து இன்னும் யோசிக்கிறாரா, நம்ம கூட்டணிக்கு போயிடக்கூடாது, நம்ம இதனால நம்ம கோர்ட்டுக்கு போய் நம்மளா வந்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான வேலையில ஈடுபட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக. இல்ல கூட்டணிக்கு போகணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டாதான் உடனே ஓகே சொல்லிடுவாரு, என்ன படம் ரிலீஸ் ஆயிருக்கு.
அது வந்து படக்குழுவினர் முயற்சி செய்கிறது ஏதோ ஒன்று. அதான் இங்கே எல்லாருமே செய்கிறது. பணம் இருக்கிறவங்களால உச்சநீதிமன்றம் போக முடியும், பணம் இருக்கிறவங்களால உயர்நீதிமன்றம் போக முடியும், மற்றவங்களுக்கெல்லாம் இங்கே கீழமை நீதிமன்றத்தில் முடிஞ்சிருங்கிற மாதிரி இவங்ககிட்ட ஃபண்ட் இருக்குது. உடனே சரி இங்கே ஸ்லோ டவுன் பண்ணுறாங்களா அங்கே போவோம். சிங்கிள் பெஞ்சு ஜட்ஜு உங்களுக்கு ஃபேவரபுளாக கொடுக்குறாரு, உடனே சிங்கிள் ஜட்ஜு கொடுத்தோன்னா டபுள் பெஞ்சு அதுக்கு ஸ்டே கொடுக்குது, அப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவோம் அப்படிங்கிறது. இது பண தரப்பில் நாளைக்கு செய்கிறதுமே அவன் ப்ரொடியூசருக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருச்சுங்க. ஆடியோ லான்ச்சிலே சொல்லிட்டாரு, பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணணுங்கிறதுல எப்போ ரிலீஸ் பண்ணாலும் விஜய் படம் வந்தால் அப்போ தான் ஃபெஸ்டிவலுங்கிறப்பே புரிஞ்சிருச்சு அவனுக்கு படம் பொங்கலுக்கு வராது அப்படிங்கிறது. இவங்களை பொறுத்த வரைக்குமே இப்பயும் சொல்கிறேன், அவர் பாஜக சொல்றத கேட்டுட்டாரு அப்படின்னா படம் ஃப்ரீ ஆயிரும் ஒன்று. ரெண்டாவது, அவங்க அதுக்கு முன்னாடியே ஒரு ஹிண்ட் லைன் கொடுத்துட்டாங்க. அந்த சிபிஐ கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கரெக்டாக அமித்ஷா மேடையில் இருக்கிறப்பயே நயினாரு கரூர் சம்பவத்துக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம் அப்படின்னு ஒரு உள்துறை அமைச்சரை வச்சுட்டு பேசுறாரு. அதே உள்துறை அமைச்சர் டெல்லி போனோடனே சிபிஐ வந்து விஜய்க்கு சம்மன் அனுப்புது. இப்போ அவங்க ஒன்லைனா என்ன சொல்ல விரும்புறாங்க, நான் சொல்றதை கேட்டா நீ நாளைக்கு அவனை ஃப்ரேம் பண்ணிட்டு உன்னை வெளில விட்டுறேன், நீ கேட்கலன்னா உன்னைய ஃப்ரேம் பண்ணி உள்ள தள்ளிடுவேன்.
விஜய் என்ன முடிவு எடுக்க போறாரு? அவர் தரப்புல இருந்து என்ன
இதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் வீரர் சூரர் நெஞ்சு நிமித்திட்டு நின்னாரா? எப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன முடிவு எடுத்தாரோ அதை தான் இப்பயும் முடிவு எடுக்க போறாரு. போய் காலில் தான் உள்ள போறாரு, வேற என்ன செய்ய போறாரு? அதாவது அவங்களுக்கு கொடுத்தது 3 ஆப்ஷன் எனக்கு வந்த தகவல். ஒன்று, என் கூட வந்துரு, அதாவது என்னை பலவீனப்படுத்து, இல்லை காங்கிரஸோட போயிட்டு திமுகவை பலவீனப்படுத்து, இல்லைன்னா பாய்காட் த எலெக்ஷன்.
பாய்காட், தனியா கூட நிக்க கூடாது, ஒரு ஸ்பாய்லரா கூட அமையக்கூடாது,
தனியா நின்னா ஸ்பாயிலர் ஆவீங்க. யாருக்கு ஸ்பாயிலர் ஆவீங்க? என்னெல்லாம் ஸ்பாயில் பண்ணுவீங்க? டிஎம்கே.
எதிர்ப்பு ஓட்டை ஃபுல்லா பிரிச்சிருவீங்க டிஎம்கே.
ஆமா, இப்ப செங்கோட்டையன் ஏன் பிஜேபி கையில இருந்தவர் கோச்சிக்கிட்டு தவெக போனாரு?
அதனால ஓகே.
எப்பயுமே இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒருவர் சொல்றதை வச்சுக்கிட்டு வேகப்படுத்துங்கங்குவாங்க. திடீர்னு குருமூர்த்தி மாதிரி சில அறிவாளிகள் வந்து சொல்றாங்க, இல்ல அவர் ஸ்லோ டவுன் பண்ணுங்கங்குவாங்க. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு ஜாதி கட்சிகளை கையில வச்சு அரசியல் பண்ணி ஆட்சியை பிடிக்க பார்ப்பாங்க, இல்ல இந்த நடிகர்களை வைத்து அரசியல் பண்ணி கையில பிடிப்பாங்க.
இல்ல இப்ப விஜய் வந்து
பவன் கல்யாண்
இல்ல இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் பிஜேபி பண்ணுவாங்கிறது நீங்க அங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியாதா?
உள்ளே இருந்தப்ப தானே தெரியும். இன்னொன்னு, ஒருவேளை இவங்க என்னென்ன பிளான் பண்ணுவாங்கன்னு தெரியும்.
உள்ளே இருந்தப்ப தெரியும்.
பட் ஒரு இப்ப நம்ம சொல்றதை வச்சு பாக்குறவங்களுக்கு தெரியும்ல, ஆமா இல்ல இவர் சொல்றது கரெக்ட் தானே அப்படிங்கிறப்ப
ஓகே ஓகே, புரியுது புரியுது. இப்ப ஏபி ஆப்ஷன் சொல்லியிருந்தீங்கல்ல, கட்சி ஆரம்பிச்சு வரணும்னு நினைக்கிறவங்கள இவங்க பக்கம் இழுத்துக்க நினைப்பாங்கன்னு சொல்றீங்களா, இல்ல இவங்க சொல்லி தான் கட்சி ஆரம்பிக்கிறாங்கிறீங்க?
செவனு இவங்க சொல்லி தான் ஆரம்பிக்கவே சொல்லுவாங்க.
விஜய் ஆரம்பிச்சதும் பிஜேபி சொல்லி தான்.
ஆமா, இல்லைன்னா அதாவது ஒன்னே ஒண்ணு நீங்க சிம்பிளா சொல்றேன், நீ இப்ப திரும்பி படம் வராது, அவ்வளவுதானே.
இல்லை நான் ஆரம்பிக்க மாட்டேன்னு சொன்னா என்ன நடக்கும்? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க பாலிடிக்ஸ்ல.
அதாவது இப்பயாச்சும் கட்சியில இருக்கிறதுனால பேசும் பொருளாகுது. இப்ப அவர் வெறும் நடிகர், அவர் படம் நிக்குது, நம்ம ரெண்டு பேரும் இந்த டாபிக்கா எடுப்போமா?
இல்லை வழக்கம் போல எல்லா படத்துக்கும் வர பிரச்சனை தானே ரிலீஸ் ஆகும்.
அவ்வளவுதானே. அதுக்குதான் விஜயே அவருடைய நெருங்கிய நண்பர்கள்ட்ட சொல்றது, எனக்கு 26ல சிஎம் இல்லை, நான் அப்போசிஷன் லீடர் தான், 31ல சிஎம் அப்படிங்கிறதுல தான் ஃபிக்ஸ்டாக இருக்காரு.
ஓகே.
ஸோ பிஜேபிக்கும் தெரியும், நீ ஆரம்பி உன் பின்னாடி நாங்கள் இருக்கோம், உனக்கு என்ன தேவையோ செஞ்சு தரோம், நீ நல்லா இருக்கிறப்ப நான் உன் வீட்டில் வந்து குடியேறிக்கிறேன் அப்படிங்கிறது தான் பேச்சு. இப்போ ஏன்டா அப்புறம் நடுவில் திடீர்னு உள்ளே பூந்துக்கிட்டு இவனை மிரட்டிக்கிட்டு உள்ளே வர சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ விஜயே யோசிப்பார், நீங்கள் என்கிட்ட என்ன டீல் போட்டீங்க ஃபர்ஸ்ட்டு 10 வருஷம் என்னை விட்டுறேன், நீ பாட்டுக்கு ஃப்ரீயாக போ, ஸ்டேட் கவர்மெண்ட் உனக்கு எதுவும் செய்யாது, நான் சப்போர்ட் பண்ணுறேன், நான் பின்னாடி இருக்கிறேன், நான் இருக்கிறேன்னு காட்டிக்காத, நீ என்னை அப்பப்போ லைட்டாக திட்டிக்க, ஆனால் நாளைக்கு வந்து உன் கூட வந்து நீ நல்லா டெவலப் ஆகிறப்ப வரான்னு, இப்போ திடீர்னு நாளைக்கே வந்து என் கூட சேருன்னா இது எப்படிங்க அப்படின்னு கேட்குறப்ப அவங்க அதுக்கு தான் துக்ளக் மேடையில் குருமூர்த்தி பதில் சொல்லிட்டாரு.
அப்புறம் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாரு.
அண்ணாமலை பேரை சொன்னாரே தவிர கண்டென்ட் ஆனால் நம்ம சிங்க் பண்ணிக்கலாம். 10 வருஷம் என்கிட்ட கட்சியை கொடுங்க, நான் இங்கே பிஜேபியை சர்வாதிகாரமாக ஆக்கி காட்டுறேன்னு அண்ணாமலை சொல்றாரு. அவர் ஓரங்கட்டலங்கிறதுக்கு சொல்றாரு விளக்கம்.
ஓகே ஓகே
அந்த 10 வருஷம் நீ ஒர்க் பண்ணி கொண்டுட்டு வர்றது ஓகேப்பா, ஆனால் அந்த 10 வருஷம் திமுக ஆட்சியில் இருக்குமே, அதை நீ ஏத்துக்கிறியா?
ஓகே புரியுது. அதனால இப்பவே என் கூட வந்துருன்னு அவரை கூப்பிடுறோங்கிறாரு.
ஸோ சீமானே என்டிஏ கூட்டணிக்கு வராரு. ஆமா, நீங்க என்ன
அவர் வேட்பாளர்லாம் போட ஆரம்பிச்சிட்டாருங்க.
என்னங்க ரத்து பண்ணிட்டு தெரியும், அப்படியே நாளைக்கு அறுத்து தள்ளிட போறாங்க. இடும்பாவனம் கார்த்தி ஏற்கனவே வேற தொகுதி மாத்திரா அப்படியா தெரியுமா?
அப்படியா? இல்லையே, அவர் வேதாரண்யம் தான் நிக்கிறாரு.
மாத்துறாரு. நான் பாருங்க மாறும். ஏன் தெரியுமா? வேதாரண்யத்துல ஏதோ ஸ்ட்ராங்கா நிக்கிறாளே, இவன் நிக்கிறதுல பயந்துகிட்டு ஏதோ பல்கா பேமெண்ட் பேசிட்டு அதனால நான் கேண்டிடேட் மாத்துறேன்.
இல்ல இந்த மாதிரி இந்த நீங்க சொல்ற குற்றச்சாட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
இப்ப மாத்துறப்ப தெரியுமில்ல,
நான் கேள்வி இல்ல நானே கேள்விப்பட்டிருக்கேன். சரி புரியுது. ஆனா கூட்டணிக்கே போயிருவாருங்கிறது வந்து ஆமா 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 சொன்னாரு, இடிப்பேன்னாரு.
பிராமண கடப்பாறையை எடுத்து திராவிட கோட்டையை இடிப்பேன்னு அதெல்லாம் எதுக்கு? பாரதியார் புகழ்ந்து பேசுனது எதுக்கு? RSS சித்தாந்தத்தை புகழ்வதற்கு. பிஜேபி அண்ணாமலை அங்கிருந்து ஒருத்தன் காலை வெட்டுவாங்கன்னா இங்கேருந்து நான் அண்ணாமலைக்கு துணை நிற்பேங்கிறாரு.
போன ஒரு இடைத்தேர்தலில் இருந்து தான் வந்து பெரியாரை அதிகமாக திட்ட தொடங்கினார். இதெல்லாம் இருக்கு.
விஜயலட்சுமி வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல இருந்த வரைக்கும் யாருக்கு என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
ஆனா புரியுது.
இல்ல அதுக்கு சொல்லுங்க.
ஆனா விமர்சனம் என்னவா இருக்குன்னா, எனக்கு வந்து திராவிடம் தான் முதல் எதிரி, உங்களுக்கும் திராவிடம் முதல் எதிரியா, நீங்களும் அடிங்க நானும் அடிக்கிறேன், யார் வேணாலும் வீழ்த்திக்கலாம், அதுக்கப்புறம் நம்மள யாருன்னு பாத்துக்கலாங்கிற ஒரு மைண்ட் செட்ல சீமான் இருக்கிறாருங்கிறது தான் இது வரைக்கும் வந்திருக்கு விமர்சனம்.
இட்லி
நீங்க என்ன சொல்றீங்க, அவர் கூட போய் 26லேயே சேர்ந்துருவாருங்கிறீங்க. 3 மாசம் கூட இல்லை எலெக்ஷனுக்கு.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட கட்சியா பார்க்க மாட்டீங்களா?
அவர் பாக்குறது இல்லையே,
அப்ப எடப்பாடியை பார்க்க வேண்டாம் மாட்டீங்களா?
இல்ல அவங்க பேசுறது இல்லைல்ல, திராவிடம், சமூக நீதி, பெரியார், அண்ணான்னு
எடப்பாடியை நடுவில் கழுவி ஊற்றிக்கிட்டு இருந்தாரு, கவனிச்சிங்களா இல்லையா?
இல்ல கவனிக்க.
டிஎம்கே ஃபேவரபுளாக பேசுறப்ப எடப்பாடியை டேமேஜ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. நீலாம் எதுக்கு இருக்கிற, நீ போயிரு அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு.
இல்ல ஏன் சொல்றேன், இன்னும் 3 மாசத்துல எலெக்ஷன் இருக்கு. அவர் என்டிஏல ஜாயின் பண்ணலன்னா மறுபடியும் வந்து உங்ககிட்ட நான் கேட்பேன், நீங்க ஜாயின் பண்றாங்கன்னு சொன்னீங்க, ஜாயின் பண்ணலையே.
சரி, நான் ஒன்று சொல்றேன், கண்டிப்பா கண்டிப்பா கேட்பாரு. இப்ப அன்புமணி வந்து இவரை வந்து கவுன்சிலராக இருக்க கூட தகுதி இல்லை, இவர் வந்து காலத்தால் நிர்ணயிக்கப்பட்டவர், மக்களால் இல்லை அப்படின்னாரு. இப்போ அவர் யாரை முதலமைச்சருங்கிறாரு?
எடப்பாடி பழனிசாமி தான் சொல்றாரு.
டிடிவி தினகரன் நாளைக்கு நான் இவர் கூட போய் நிற்கிறதுக்கு தூக்குல தொங்குவேன்னு.
தூக்கல தொங்கலான்னாரு
இப்போ அவர் யார் சிஎம்ங்கிறாரு?
எடப்பாடி பழனிசாமி தான்.
துரோகத்தின் மறு உருவம் நோபல் பரிசு கொடுக்கலான்னு சொன்னவர் இப்போ அவர் அடுத்த ஸ்டேச்சரில் இருக்கிறாரு. இப்போ பிரேமலதாவுக்கு இவரை ஒன்றும் முதலமைச்சர்னு சொல்றதுக்கெல்லாம் எனக்கு வெக்கப்படலை, ஆனால் எனக்கு வர வேண்டியது வரல, ராஜ்யசபா கொடுக்குறேன்னு சொல்லுங்க, அந்த ஸ்டேச்சரில் இருக்கிறாங்க. இப்போ அதாவது IJK Parivendhar, GK Vasan, AC சண்முகம்லாம் BJP என்ன சொல்லுதோ இங்கிட்டு கை கட்டினா அப்படியே இங்கிட்டு ஒரு கும்பல் வரும், இங்கிட்டு கை கட்டினா அந்த கும்பல் இப்படியே வரும்ல, அந்த மாதிரியானது. இதுல இந்த பொருந்தா கூட்டணியா இருக்கிற நிலையில இப்ப விஜய் நாளைக்கு ஏறுறாருன்னே வச்சுக்குவோம், அவர் என்ன பில்டப் கொடுப்பாருன்னு நான் சொல்றேன். இப்ப இவங்க அதே கொடுக்கறதுதான், திமுகவை காலி பண்ணோம். ஏன் இதே திமுக வந்து ஆதவர்ஜுனான்னு ஒரு சயின்டிஸ்ட் இருக்காரு, அவர் உடனே வருவாரு. ஏன் இதே நாளைக்கு நாங்கள் கொள்கை எதிரின்னு தானே சொன்னோம், நீங்க அவங்க மதவாத கட்சின்னு சொன்னீங்களே, திமுக நாளைக்கு பிஜேபியோட கூட்டணி வைக்கலையா, அதனால எங்களுக்கு உங்களே காலி செய்யணும், எங்களுக்கு அதுக்காக நாங்கெல்லாம் ஒற்றுமையா சேர்றோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
சொல்லிடுவாங்க.
ஓராண்டு நிறைவு நிகழ்ச்சியிலேயே என்ன சொன்னாரு?
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயத்துக்கு முன்னாடி சொன்ன ஒரே வரி, மக்கள் நலனுக்காக கடைசியில எனக்கு ஏதாவது தேவைன்னா எந்த முடிவையும் எடுப்பேன்னாரு.
வெற்றி நிச்சயம்.
அப்ப
அப்ப அந்தந்த டைம்ல அப்படியே தயார்படுத்துறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா போட்டுறாங்க.
பேசும் பொருள் ஆச்சு அந்த டைம்ல சில சேனல்கள்ல அந்த லைன் இதாச்சு.
ம்.
அப்போ நான் காலி பண்ணனா, அதனால நான் நாளைக்கு பிஜேபி கூட சேர்ந்தேங்க வைங்க. அடுத்த நிமிஷம் நாளைக்கு உங்களுக்கு தேவை, உங்கள் படம் ஓடணும், உங்கள் சொத்து வரி குறையணும், நாளைக்கு உங்களை சிபிஐலேருந்து காப்பாற்றிக்கணும்.
ம்.
இந்த நிலையில் மட்டும்தான் நாளைக்கு இருக்கிறீங்களே தவிர திரும்பி இது பொருந்தா கூட்டணி. நான் இது சொல்கிறது இதுவும் லிஸ்ட்டு தான்.
ம்.
இவ்வளோ நாள் நீங்கள் மோடி அங்கிள் தண்ணியை தாமரையில் ஒட்டாது, தமிழ் மக்கள் எப்படி ஒட்டுவான், தமிழ்நாடுனா உங்களுக்கு ஏன் இவ்வளோ அலர்ஜி, ஏன் ஜின்னு கேட்டவர்
ஓட்டுவாங்க. ஈரோட்டு கடப்பாறை பெரியார்னு பேரை சொன்னாலே பெயிண்ட் பாட்டில தூக்கிட்டு நிறைய பேர் கிளம்பிடுவாங்க எல்லாம் சொன்னாங்க.
சொன்னார்ல ரைமிங்கு. இப்போ நாளைக்கு திரும்பி மோடி பக்கத்தில் கையை பிடிச்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் இவர் தான் நிற்பார்.
பிளஸ் என்ன சொல்றாங்க, இப்போ டிவிகேக்குள்ள வந்து நீங்க சொன்னதையே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, விஜய் வந்து ஈஸியா அணுக முடியறது இல்ல, ஒருத்தர் தான் வந்து விஜய்க்கு ஒருத்தர்கிட்ட தான் ஆக்சஸ் இருக்கு. அவர் யாருன்னா ஜான். ஜானை மட்டும் தான் விஜய் சந்திக்கிறாரு.
ஆமாம்,
ஜான் தான் கட்சியில இருக்க எல்லாருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இந்த விமர்சனங்களை வச்சுக்கிட்டே வராங்க.
அதனால தான் இப்போ சிபிஐ ஜான தூக்க காத்திருக்கு. இவர்
ஆனா ஜான் தான் வந்து ஸ்ட்ராங்கா நம்ம போக வேண்டாம் பிஜேபி கூட்டணிக்குன்னு விஜய் இன்சிஸ்ட் பண்றாரு. விஜய் கூட சரி ஓகே சில விஷயங்கள் காம்ப்ரமைஸ் ஆகுது அப்படின்னா நம்ம போய்க்கலாம், என்டிஏ கூட போனா நமக்கு நிறைய சீட்ஸ் கிடைக்கும், கட்சியை இன்னும் நல்லா வளர்க்கலாம்னு விஜய்க்கே தாட் வரும்போது ஜான் தான் தடுக்கிறாருங்கிறாங்க.
கரெக்டு தான். ஜானு வந்து
அது உண்மையா?
இல்லை, அது கரெக்டு,
உண்மையிலே ஜானை தவிர வேற யாராலையும் விஜய் நெருங்க முடியல.
அதுக்கு நெருங்க முடியாது, யாரும் பார்க்க முடியாது. ஜான் முடிவை தாண்டி அவர் எதுவும் செய்கிறதில்ல. அதாவது ஸ்ட்ராட்டஜிஸ்ட் எல்லாம் ராஜகுரு மாதிரி வச்சிருக்கணும். ஆலோசனை தேவைப்படும் போது மட்டும் சொன்னால் போதுங்கிற மாதிரி வச்சிருக்கணும். நீங்கள் மொத்த மூளையும் அவர் தாங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அப்பயும் டேரக்டரு இவர் தான் ஹீரோ, அவர் டைரக்ஷன் பண்ணுற மாதிரி தான் இவர் பண்ணுறதுங்கிற பேட்டர்னில் இருக்கிறாரு.
ம்.
ஜான் கெடுத்தது பிஜேபி அல்ல, ஜான் கெடுத்தது காங்கிரஸை.
ஓகே.
காங்கிரஸுக்கு சிக்னல் சரியாக கொடுக்காம இருக்கிறது. பிரவீன் சக்கரவர்த்தியோட ஸ்லாங் இப்போ மாறிடுச்சு பார்த்தீங்களா? ஐஎன்டிஐ கூட்டணி திமுக காங்கிரஸ் இன்டாக்டா இருக்குது.
ம்.
விஜயை நான் ஏன் சந்திச்சேன்னா புதுசாக ஒருத்தர் உருவாகி வராருங்கிறப்ப அவர் எப்படி கையாளுறதுக்குங்கிறதுக்காக நான் பேசுறேன்.
அவர் புரியுது, அவர் சந்திச்சதுதான் இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு.
எனக்கு புரியல, அவர் எப்படி கையாளுறதுன்னு போய் அவர்கிட்டே கேட்டு வருவியா? அது எப்படி சிங்க் ஆகாம ஸ்டேட்மெண்ட் பேசுறாங்கிறதெல்லாம் ஒன்று பார்த்துக்கங்க. அப்ப நீ யார் வாய்ஸ் கொடுத்தியோ அதே ஆளு கம்முன்னு ஆவற. அப்படி இப்ப நம்மளுக்கு சிபிஐக்குள்ளார என்ன நடக்குதுன்னு நமக்கே சோர்ஸ் இருக்கு. இப்போ ராகுல் காந்திக்கு தெரியாம கிடையாது. டே இவனை நம்பி நம்ம திமுக ஆம்பளுக்குலாம் இவன் திடீர்னு பிஜேபி கூட போயிட்டா நம்மளை நடுத்தரில் விட்டுருவாங்களே அப்படிங்கிற பயம் அவங்களுக்கு நேரம் உள்ள வந்திருக்கும். அதுக்கு முன்னாடி சிக்னல் கொடுக்காம இருந்தது ஜான் பண்ண வேலை. ஏடிஎம்கேக்கு சிக்னல் கொடுக்காம இருந்தது ஆதவ அர்ஜுனா பண்ண வேலை. எதுக்கு இப்ப நீங்க 10 வருஷம் என்னை ஃப்ரீயா விடுன்னாங்க, திடீர்னு ஏன்டா நாளைக்கே என் வீட்டுக்கு வாங்குறேன்னு கேட்டா அவங்களுக்கு இப்ப எடப்பாடிக்கு விஜய் மேல லவ் ஆரம்பத்துல இருந்தே. விஜய் வந்தாதான் நம்மளுக்கு வலு சேர்க்கும், அதனால அவர் எப்படியா வள வைங்கன்னு சொல்லி எடப்பாடி கேட்கறதுனால குருமூர்த்தி சொன்ன அதே டைலாக் திரும்பி நீ 10 வருஷம் கழிச்சு விஜய் சிஎம் ஆகிறது இருக்கட்டும், இப்பயும் உன்னை கெட்டுப்பான்னு சொல்ல, இப்ப வந்து பவன் கல்யாண் மாதிரி டெப்டி சிஎம் ஆயிக்க.
அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வராங்க.
நடுவில் அது ஒரு தகவல் இருந்துச்சு தெரியுமா? பவன் கல்யாண் விஜயிடம் கூப்பிட்டு பேசி நீங்க அவசரப்படாதீங்க, இப்ப என்னைய மாதிரி ஃபர்ஸ்ட் வந்துருங்க, அதுக்கப்புறம் நம்ம 5 வருஷம் கழிச்சு நான் நாளைக்கு ஆந்திரால சிஎம்மா இருக்கப்ப நீ தமிழ்நாடு சிஎம் ஏன்டா என்னடா படம் டைரக்ஷன் கட்டுறீங்களாடா அது மாதிரி அந்த மாதிரி மண்டையை கழுவி இருக்கிறாங்கிறப்ப
ம். பட் இப்ப விஜய் வந்து அந்த ஒரு திங்கிங் ஃபேஸ்ல இருக்கிறாரா? ஒரு பக்கம் விசாரணைக்கு போயிட்டு வர வேண்டியிருக்கு.
பாய்காட்டுன்னு தான் எனக்கு வந்துச்சு தகவல். பட் இப்போ என்னன்னா இன்னைக்கு இப்போ ஒரு கட்சி சின்ன விசில் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப இப்போ அது என்னன்னா இதுல நிறைய அட்வான்டேஜஸ் ப்ளஸ் இருக்குது.
விசில் கொடுத்துருக்குறாங்க.
விசில் வந்து ஈஸி ரீச். இப்பயே நான் இப்போ எப்படி தெரியுமா தம்ப்நெயில் போட்டிருக்காங்க நியூஸ் கார்டில், பிகில் படத்தில் அவர் வாயில விசில் வச்சிருப்பார்ல, அந்த ஃபோட்டோ போட்டு தான் வச்சிருக்கிறான்.
ஓகே.
ஸோ
அதுக்கப்புறம் என்ன கோட்டு படத்துல விசில் போடு விசில் போடுன்னு பாட்டே வந்துருச்சு. அப்புறம் என்ன?
ரைட்டு, அது மாதிரி வச்சுருப்பாங்க. இதுக்கு அப்பாற்பட்டு இப்போ இங்கே இந்த தவெக கூட்டம் பூரா எல்லாம் என்ன பண்ணுவான், வாயிலெல்லாம் விசில் வச்சுக்கிட்டு 100 பேர் 200 பேர் ஊதிக்கிட்டே தெரிஞ்சானா எப்படி வந்து அவன் மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகும்?
ஆமா ஆமா, ரிஜிஸ்டர்.
எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கக்கூடிய சின்னங்களில் பின்னாடி ஆளுங்கட்சியோடைய ஆதரவு இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இப்போ முதல்ல பொது சின்னம் கிடைச்சதே பெரிய விஷயம். உன்னை காட்டே கழிச்சோன்னு நினச்சா அவனை ஒரு ஒரு தொகுதியில் ஒரு ஒரு சின்னம்னு பண்ணி விடலாம்.
ம் ம். ஒண்ணு ஒண்ணுல நின்னு சொல்லிடுவாங்க.
அதெல்லாம் சட்டத்தில் அது இடம் கிடையாது, பைலால கிடையாதுங்குவான். நாங்கள் பைலா படி ஃபாலோ பண்ணால் எடப்பாடியே அதிமுக பொதுச் செயலாளர் கிடையாது. அந்த பைலாலாம் நாங்கள் பார்க்க மாட்டோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில இவங்க பொது சின்னம் கொடுத்தது ஒரு ப்ளஸ், இன்னொன்று கேட்ட சின்னம் ஒன்று கொடுத்தது, பொது சின்னம் கொடுத்தது, ஈஸியாக ரீச் ஆகக்கூடிய சின்னம்.
கேட்ட சின்னமே கொடுத்தது, ரீச் ஆகக்கூடிய சின்னம் கொடுத்தது.
மூணு விஷயத்துல ஒன்று க்ளோஸ் ஆயிடுச்சு, அப்போ பாய்காட்டு க்ளோஸு.
ம்.
அப்போ இந்த ரெண்டு விஷயத்துல நாளைக்கு இவங்களுக்கு ஃபேவரிசம் பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ இவர் யாருக்கு ஃபேவரிசம் பண்ண போறாரு?
க்ளோஸ்.
இன்னைக்கும் டிஎம்கே அவங்க படம் வராது கூட திமுக காரணம் திமுக காரணம் திமுக காரணம்னு ஏன் சொல்றாங்கன்னா, அந்த திமுக எதிர்ப்புல நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் பார்த்தீங்களா, அவன் சம்பந்தமே இல்லாமல் போட்டுங்க, ஆனால் அவனை திட்டினா பார்த்தீங்களாங்க, ஆனால் அவனை திட்டிக்கிட்டே தாங்க இருப்பேன் அப்படிங்கிற ஸ்டாண்டில் இருக்கிறாங்க.
ஓகே.
இந்த மனநிலையில போகிறப்ப அவங்க பிஜேபி கிட்ட அவங்க டிஎம்கே உடனே அதான் எடுப்பாங்க. டிஎம்கே பிஜேபி கூட கூட்டணியில் இல்லையா, ஆர்எஸ்எஸ் வந்து தூய கல அமைப்புன்னு சொல்லலையா, திராவிட கழகம் மாதிரி அதுன்னு சொல்லலையான்ட்டு உடனே ஆரம்பிச்சிருவாங்க.
ம். சமூக நல ஆமா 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 ஆமா.
என்ன என்னைய சொல்லுவ.
அதான் ஏற்கனவே சொல்ல ஆரம்பிச்சாச்சு. நம்ம கூட்டணி வச்சா கண்டினியூஸா சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது திமுக கூட்டணி வச்சப்ப பாஜகவோட மிரட்டி கூட்டணி வைக்கல, அந்த அம்மா ஆட்சியை கவுத்துட்டாங்க. அந்த ஆட்சியை கவுத்த கோவத்துல நாளைக்கு அவங்க அவங்கள விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சியை கையில வச்சு அவங்க திரும்பி ஆட்சி அமைக்கிறதுக்காக திமுக கையில் எடுக்கிறாங்க. This is politically to win you or to defeat you. இதுதான் முதலமைச்சர்னு சொல்ற எல்லா தலைவர்களுமே முரண்பாடு கருத்துள்ளவர்கள். நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் ஆகலைன்னா திமுக மாவட்ட செயலராக இருப்பார், கட்சியில சேர்றதுக்கு இருந்தாரு, எல்லாத்துக்கும் தெரியும். இதே கராத்தே தியாகராஜன் பேசினார் மேடையில,
எது ஏடிஎம்கேல இருந்து பிஜேபி போனதுக்கு அப்புறம் திமுக வரதா இருந்தாருங்கிறீங்களா?
பிஜேபியில மாநில தலைவர் ஆகிறதுக்கு முன்னாடி, ஆமா ஆகல அப்படின்னு, ஆமா அவர் டிஎம்கே வர.
ஆகிறதுக்கும் முன்னாடி, அதான் சில தினங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம், அண்ணாமலை தலைவராக இருந்த பொழுது. ஓகே.
நான் கராத்தே தியாகராஜன் பிஜேபி மீட்டிங்லேயே மேடை ஏறி பேசினாரு. ஏ நாகேந்திரா, எனக்கு நீ என்ன செய்யறேன்னு தெரியும், மோடியை வந்து பேசுறாரு ஸ்டாலின், நீ அந்த மேடையில சிரிச்சுட்டு உட்காந்துருக்கிற, நீ வந்து எப்படி முதலமைச்சர் கூட்டத்துக்கு போன, நீ என்ன பிளான் பண்ற? அவருக்கு இந்த 4 கோடி ரூபா அவர் மகன் பணம் மாட்டுச்சு, தேர்தல் சமயத்துல பணம் மாட்டுச்சு, அப்புறம் அவர் மகன் மேல லேண்ட் கிராபிங் கேஸ் இருந்துச்சு, அது மாதிரியான சில சட்ட பிரச்சனை.
ம் ம் ம்.
அதனால தானே இன்னைக்கு அவர் திமுகவை திட்டவே மாட்டேங்கிறாரு. அண்ணாமலை திமுகவை எதிர்த்த அளவுக்கு நயினார் நாகேந்திரன் 5% எதிர்க்கிறாருங்கிறீங்களா? ஐ மீன் 1% எதிர்க்கிறாருன்னு சொல்றீங்களா?
ம்.
அண்ணாமலையை எதிர்க்கிறார் 100%, திமுகவை எதிர்க்கிறாரா?
இப்போ அவரு நாளைக்கு இங்கே போயிருப்பார் திமுக கிட்ட.
Okay okay.
ஆனா இன்னைக்கு எடப்பாடி சிஎம்ங்கிறாரு. இதே கிணத்து தவளை நாளைக்கு தகுதி இருக்கிறதா நாற்காலியில் உட்காந்துருந்தான் அண்ணாமலை சொன்னாரு. இன்னைக்கு நீங்க அடுத்தது இவர் தான் சிஎம்ங்கிறீங்க.
இன்னைக்கு
நீங்க நாளைக்கு அவன் தன் சுயநலத்துக்காக இன்னைக்கு நீங்க மாத்தி பேசலாம். இதே மக்கள் நாளைக்கு எடப்பாடி சிஎம்னு எதுக்கு மாத்தி பேசணும்?
இல்ல அது புரியுது.
ரியாலிட்டி கொஸ்டின்.
நம்ம அந்த டிவிக்கே ஸ்டார்ட் பண்ணி இந்த கூட்டணி வந்துட்டோம். இப்போ கூட்டணி ஒரு பக்கம் இருக்கட்டும், செங்கோட்டையன் மாதிரியான ஒரு மூத்த அரசியல்வாதி விஜயை நம்பி தவெகவுக்கு வராரு. ஆனா செங்கோட்டையனுக்கே விஜயை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்ல. செங்கோட்டையன் வந்து கொஞ்சம் மனச்சோர்வோட இருக்கிறாரு அப்படிங்கிறார்.
ஃபோன் அக்சஸ் இருக்குது, ஃபோன்லலாம் பேசிக்கிறாங்க.
நேர்ல மீட் பண்றது இல்ல.
பட் நேரில் அவர்
ஒரு பத்திரிகையில செய்தியே வருது, செங்கோட்டையன் வந்து மனப்புழுக்கத்தில் இருக்கிறார் அவ்வளோ.
இல்லை இருக்கிறது. எதனாலனா இங்கே கீழே இவங்க பண்ணுற வேலை, அதாவது இப்போ மாவட்ட செயலாளர்கிட்ட ஃபோன் பண்ணி
அப்போ இப்போ அந்த கட்சியோடைய கட்டமைப்புல அது வந்து ஆக்சஸ் யார் யாருக்கு இருக்கு, எப்படி எப்படி இருக்கு?
புஸ்ஸி ஆனந்த மீறி நீங்கள் இந்த மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகளை தொட முடியாது. இப்போ அதுதான் நடக்குது.
ஓகே
செங்கோட்டையன் கூப்பிட்டு மாவட்ட செயலாளர்கிட்ட ஏதோ ஈரோடு மாவட்ட செயலாளர்கிட்ட வேலை சொல்கிறாரு.
ரைட்டு.
மாவட்ட செயலாளர் நீங்கள் எதா இருந்தாலும் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லிடுங்க, அவர் என்கிட்ட சொல்லுவார், அப்போ தான் நான் செய்யணும் அப்படின்ட்டு அப்படி போல. ஸோ ஆனால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் தான், நான் தான் இங்கே பாஸு, இந்த 21 சட்டமன்ற தொகுதிக்குள்ளார நான் தான் வேட்பாளர் போடுவேன், இங்கே புஸ்ஸி ஆனந்த் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் ஒரு கட்சியில் சேர்ந்துருப்பார் போல.
ஓகே.
ஆனால் உள்ளே வந்ததுக்கப்புறம் இப்போ பம்படிக்கிறாங்க ஒன்று. அது மாதிரி கட்சி ஆஃபீஸில் ஏதோ உட்காந்து எம்ஜிஆர் சம்பவம் ஏதோ பேசியிருப்பார் போல. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் இப்படி இருந்தப்ப அப்படி பண்ணாருன்னு ஏதோ சொன்னார் போல. ஜான் ஆரோக்கியசாமி டக்குன்னு வந்துட்டு இது அதிமுக ஆஃபீஸ் இல்லை, இது தவெக ஆஃபீஸு, இங்கே எம்ஜிஆரை பற்றி பேசாதீங்க, எதா இருந்தாலும் விஜயை பற்றி பேசுங்கன்றான் போல.
அதே எம்ஜிஆர் போட்டோ, ஜெயலலிதா அம்மா போட்டோலாம் வருதே, போடலாம், பேசக்கூடாதாமா?
அதை வச்சுக்கிறாங்க. ஆனால் பேச்சு அவரை இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசினால அவரு கொஞ்சம் சீனியாரிட்டியில் கொஞ்சம் அப்செட் ஆகிட்டார் போல.
Okay okay.
எல்லாமே இருக்குங்க. இப்போ நான் திமுகலேருந்து பிஜேபி வந்தேன், இங்கே இருந்தவன் எல்லாம் என்னை ஏற்றுக்கிட்டானா, இவனை எப்படா விரட்டுறான்னு சொல்லிட்டு ஏதாவது நம்மளை ஏதாவது அசிங்கப்படுத்தி விட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்மளை ஏதாவது ஃப்ரேம் பண்ண ட்ரை பண்ணுவாங்க, ஸ்லீப்பர் செல்லுங்குவாங்க, இவர் இன்னும் அங்கே கான்டாக்ட் வச்சிருக்காருங்குவாங்க. அவரை பொறுத்த வரைக்கும் பிஜேபி பேச்சை கேட்டு எடப்பாடியை வம்பிழுத்துட்டாரு, எடப்பாடி கட்சியை விட்டு தூக்கிட்டாரு. இப்போ திரும்பி நாளைக்கு பிஜேபியை நம்பி இருந்தாலும் இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன கதி? இங்கே அவமானங்கள் இருந்தாலும் அவருக்கு வேற வழி இல்லை, தன் அரசியலை தொடர வேண்டும் அப்படிங்கிறப்ப அதை போய் தான் அவனை.
ஓகே.
இப்போ அவர் படுற அவமானங்களை தான் பட்டுவிடக்கூடாதுங்கிறதுனால தான் வைத்தியலிங்கம் திமுக வந்தது. இல்லைன்னா அவர் தவெக போக வேண்டியது, அன்வர் ராஜா தவெக போக வேண்டியது, மருது அழகுராஜா தவெக போக வேண்டியது, மைத்ரேயன் தவெக போக வேண்டியது, காளியம்மாள் தவெக போக வேண்டியது, கோகுலேந்திரா தவெக போக வேண்டியது. 3 தடவை விஜய் கிட்ட பேசியிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் பெரிய பட்டியலே இருக்குது விஜய் கிட்ட நான் வரேன்னு சொல்லி பேசினவங்களாம் எங்க இருந்து கிளியரன்ஸ் வரல யாருக்குமே.
ஓகே
நாஞ்சில் சம்பத்துக்கு மட்டும் எப்படி வந்துச்சுன்னு கேட்கலாம். ஏன்னா அவர் திமுக கூடாரத்துல இருந்து ஒருத்தன் வரான் அப்படிங்கிறப்பதான் அவருக்கு உடனே கிளியரன்ஸ். பேசுற திறமைங்களுக்கெல்லாம் இல்லை, திமுகவை திட்டணும், திமுக இடத்திலிருந்து வந்து அவர்களை அவமானப்படுத்துவதற்கு அவர் உதவுவாராம்.
ஓகே.
இதுதான் லாஜிக்கு.
ம்.
இப்போ பேச ஆரம்பிச்சிட்டார்ல, ஸ்டாலின் உதயநிதியை திட்ட ஆரம்பிச்சிட்டார்ல, அதுக்காக தான் ப்ளே பண்றாங்க.
ஓகே, நன்றி.
நன்றி.